சர்வதேச 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் இலங்கை அணி டி குழுவில் போட்டியிட்டது. டி குழுவில் மூன்றாம் இடத்தை பெற்றதால் சூப்பர் 8 சுற்றுக்கு முன்னேறாமலேயே இலங்கை அணி தொடரிலிருந்து வெளியேறியுள்ளது.
තරඟාවලියක් පරාජය.
தொடரில் தோல்வியடைந்ததாக நான் நினைக்கவில்லை. தெரிவு செய்யப்பட்ட அணி சிறந்த முறையில் பிரகாசித்திருக்கும் பட்சத்தில் தொடரை வெற்றி கொண்டிருக்க முடியும். வீரர்கள் என்ற வகையில் சிறப்பாக விளையாடாமையின் காரணமாகவே தோல்வியடை நேர்ந்தது. யாரும் நினைத்து தோல்வியடையவில்லை.
තරග පරාජය වෙන්නේ නැහැ.
රොෂාන් රණසිංහ මහත්තයා කියලා තිබුණා, එයා මෙහෙම අනාවැකි කියලා තිබුණා මේ කණ්ඩායමට මේ ඉරණම අත් වෙයි කියලා.
රණසිංහ.
ඒ ගැන මොකද කියන්නේ?
ඔයගොල්ලන් වෙලාවට එන්නේ නැහැ, ප්‍රැක්ටිස් වලට එන්නේ නැහැ, රෑ ගමන් යනවා, ඒ වගේ කතා ගොඩක් කියලා තිබුණා.
මෙතෙක් කාලයකට මම හිතන්නේ එයා අපිත් එක්ක කණ්ඩායමත් එක්ක
இத்தனை காலமும் அவர் எம்முடன் அணியுடன் நாம் இருந்த ஹோட்டலில் இருந்துள்ளார் என நான் நினைக்கவில்லை. தொடரில் தோல்வியடைந்தவுடன் வெளியிலிருந்து ஒருவர் வருகை தந்து எமது ஒழுக்கம் தொடர்பில் கருத்து தெரிவிப்பது பொருத்தமற்றதாகும். தோல்வியடைந்தவுடன் பலராலும் பல விடயங்களை கூற முடியும். என்றாலும் அன்றைய தினம் திறமையை வெளிப்படுத்தாமையின் காரணமாகவே தோல்வியடைய வேண்டிய நிலை ஏற்பட்டது. அவர் கூறுவதைப் போன்று நாம் இரவில் எங்கும் செல்லவில்லை. வெளியிலிருந்து அவரால் பல விடயங்களை கூற முடியும். அனைவராலும் அனைத்து விடயங்களையும் கூற முடியும். எனினும் அவ்வாறு நடைபெறவில்லை. அணித்தலைவர் என்ற ரீதியிலும் அணி என்ற ரீதியிலும் நாம் எமது ஒழுக்கத்தை சிறந்த முறையில் பேணினோம். துரதிருஷ்டவசமாக விரைவாக தொடரிலிருந்து வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது.
තරඟාවලියෙන් ඉවත් වුණා ඉක්මනට.